அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து நமக்கு முருகர் கனவுலே காட்சி கொடுப்பார். முருகர் எப்போதுமே நமக்கு துணையாக இருப்பார். இது தினமும் காலையும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் பூஜை பண்ணும்போதும் சொல்லலாம், இல்லை நான் பூஜையே பண்ணலை அப்படின்னு இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரம் சொல்வதற்கு நம்ம பூஜை செய்யலாம் தேவையில்லை. நம்ம இரவு தூங்க போகிறோம் பார்த்திங்கன்னா, அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை ஒரு 6 முறை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், போதும். இது என்ன மந்திரம் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னாலே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நம்மளுடைய வேண்டுதல், ஏதேனும் ஒரு வேண்டுதல் வச்சுக்கலாம், ஏதேனும் கோரிக்கை வைக்கணும், முருகன் எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு அது சீக்கிரமாக அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை நாட்கள் சொல்லலாம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 21 நாட்கள் சொல்லணும். அதிகமாக பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் அல்லது 60 நாட்கள் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது நம்ம வாழ்க்கை நிச்சயமாக ஒரு பொருளாதார முன்னேற்றமாக இருக்கட்டும், இல்லை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதாக இருக்கட்டும், ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த மந்திரம். முருகன் நம்ம கூட துணையாக இருக்கிறார் அப்படிங்கிறது 100% உணர்வை கொடுக்கும் இந்த மந்திரம். அதனால் காலையில் எழுந்திருக்கும் போதும் சரி, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சரி, நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். ஒரே ஒரு வரி தான் இது. தினமும் அன்றாட இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நம. அந்த மந்திரத்தை நான் கொடுக்குறேன். இதை தினமும் சொல்லிட்டு வாங்க. சரி, இது நாங்கள் பீரியட்ஸாக இருக்கோம் சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம். இது எப்போ வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். அது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லும்போது இன்னமும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதற்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் காலை எழுந்த உடனே குளிச்சுட்டு தான் சொல்லணுமா அப்படின்னா இல்லை. நீங்கள் எழுந்த உடனே மனசில் முருகரை மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை, இந்த நாமத்தை நம்ம சொல்லலாம். அப்படி சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கை தரம் உயரும், நம்ம வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், பிரச்சனை தீரும், கடன் தொல்லை இருக்கா சொல்லுங்க, அதற்கான விடை நமக்கு கிடைக்கும். எப்படி சரி பண்ணலாம் அதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கும், எல்லா கதவுகளும் திறக்கப்படும். நமக்கு தலையெழுத்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு எப்போ தான் நல்ல நேரம் வரும் அப்படிங்கிறது கவலைப்படுறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், எல்லாமே சரியாக போயிடும். முருகர் உங்களுக்கு காட்சி கனவுல 100% கொடுப்பாரு. முருகரை நீங்கள் உணர்வீங்க. முருகனுடைய அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவருடைய கோவிலுக்கு போயிட்டு வருவதற்கான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல. ஸோ இதுவரையே பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகர் பக்தர்களாக இல்லைனா கூட இந்த மந்திரத்தை சொன்னாலே நீங்கள் ரொம்ப மிகப்பெரிய முருகர் பக்தர்களாக மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பெற்ற மந்திரம் தான் இந்த மந்திரம். தினம் தினம் யாரெல்லாம் முருகனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்போதுமே முருகன் இருப்பார், கூடவே இருப்பார். முருகர் உங்களை எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டாமல் உங்களை பார்த்துப்பார். என்ன பிரச்சனை வந்தாலும் அது சரி செய்து கொடுத்துருவார். உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கான அறிகுறியை அவர் காமிச்சிருவார். நமக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்னு விதி இருந்தால் கூட அதை சிறியதாக அவர் கொடுத்துருவார். அதுதான் உண்மை. நம்ம வந்து முருகனை வழிபாடு செஞ்சால் நமக்கு வந்து பிரச்சனை வராமல் இருக்காதா அப்படிங்கிறதுலாம் இல்லை, எல்லாமே வரும், சிறியதாக வரும். சொல்லுவாங்களே, தலைக்கு வந்து தலைப்பாரோட போகும்னு சொல்லுவாங்களே, அதே போல தான் நமக்கு பெரியதாக வர பிரச்சனை சிறியதாக போயிடும். நம்மளால் தாங்குகிற சக்தி அளவுக்கு தான் முருகர் நமக்கு கொடுப்பாரு. அது வந்து கர்மா. ஒரு சில பிரச்சனை வந்து கர்மா மூலமாக நமக்கு கிடைக்கும். அது முருகர் எந்த அளவுக்கு சரி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர் சரி செய்து கொடுப்பார். முழு நம்பிக்கையுடன் நம்ம இருந்து நம்ம வந்து முருகனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக மாறும். இந்த பதிவு என்னைக்கு பார்க்குறீங்களோ அந்த நாள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். மிக மிக சிறப்பாக இருக்கும். மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். 6 முறை வந்து முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு சொல்லுங்கள். வாழ்க்கை சிறப்பாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.